ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி உபயராசி. அயன சுயன சுகபோகங்களை அதிகம் அனுபவிக்கும் ராசி உபயராசி. மற்றவர்களுக்கு உபயோகமானவர்கள் தானும் வாழ்ந்து நீர்நிலையோடு சுகபோகத்தோடு வாழும் ராஜாங்க சக்கரவர்த்தியாக ராஜபோகத்தோடு வாழும் ராஜாங்க வாழ்க்கை வாழ்பவர்கள் தான் இந்த மீன ராசியில் பிறந்த மகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள் என்று சொல்லலாம். இவர்களை சூழ்ந்து எப்போதும் நீர்நிலை தோட்டமும் நீர்நிலை வஸ்துக்களோடும் செழிப்பாய் நீரோட்டமாக வாழக்கூடிய வளமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராய் இருக்கின்றார்கள். இவர்களில் புதையல் நட்சத்திரமான குரு குபேர பகவான் உதயம் பெற்ற பூரட்டாதி நட்சத்திரமும், காமதேனின் உத்திரட்டாதி நட்சத்திரமும், ரேவதியின் நட்சத்திரமும் அவதாரம் செய்கின்றவர்கள்தான் இந்த மீனராசியில் உதித்த மகா யோகவான்கள் என்றே கூறலாம். பொதுவாகவே இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஓடி வரும் உத்தம யோகம் பெற்றவர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அஷ்டம இருபத்தி ஐந்தில் ஏழரை சனி நடந்தாலும் இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் அடிக்கப் போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் ஜீவனாதிபதி என்று அழைக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் நான்கு என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரமான மிதுனமலையில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ தனப்பார்வையை இந்த புரட்டாசி இருபத்தி மூணு முறை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்த்து அங்குள்ள செவ்வாய் பகவானை பார்க்கும் பொழுது திடீரென்று யாரும் எதிர்பாராத வகையில் சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நேரமும் புதைபொருள் யோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றது. லாட்ரி யோகமும் அடிக்கப் போகின்றது. அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராஜா ராஜ்யஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி இருபத்தி மூணுக்குள் அரசாங்க வழி ஆதாயமும் ஏற்கனவே அரசாங்கத்தினால் வர வேண்டிய லோன்களை இவர்களை பெற்றுக்கொள்ளுடைய நேரத்தையும் அரசாங்கத்தில் மிகப்பெரிய நல்ல தொடர்பு பெறவும் மிகவும் நல்ல அரசியல் மிக பெருமான ராஜாங்க பதவிகளை கிடைக்கின்ற காரணம்லாம் இந்த புரட்டாசி இருபத்தி மூணுக்குள் நடக்கும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை கும்ப குதூகல கும்பராகவை பார்க்கும் பொழுது அங்குள்ள கும்பராக இவர்களுக்கு யாரும் எதிர்பாராத ஐஸ்வர்ய யோகத்தை கொடுக்கும், ஆர்ப்பரிய ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா?
என்று சொல்லும் அளவுக்கு ராகுவும் அங்கு ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது என்று அழைக்கப்படும் ராஜ யோகாதிபதி தனக்காரன் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய தனாதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவானே எட்டு என்று சொல்லக்கூடிய துலாமனையில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது மண்வழி ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தை கிடைப்பு என்பது நிதர்சனமான உண்மை. மூன்று எட்டு கூடிய முயற்சிக்கும் பலபரஸ்தான கூடிய சுக்கிர பகவான் ஆறு என்று சொல்லக்கூடிய சிம்மவற்றில் இருந்து கொண்டு கேது பகவானை இருந்து கொண்டு இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்ப விபரீத ராஜயோகத்தால் பெண்களால் அளவுக்கு அதிகமான ஆதாயமும் மனைவழி ஆதாயமும் தா தாய்மொழி ஆதாயமும் நல்ல பெண் மக்களால் ஆதாயமும் அதிகம் படுத்து இந்த காலகட்டங்கள் மிகவும் சீரியமில்லை பெருந்தனத்தை குவிக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு நான்கு ஏழு என்று அழைக்கப்படும் சதுத்த கேந்திரத்துக்கும் இரண்டு கேந்திரத்துக்கும் அதிபதியான புதன் பகவான் கன்னி ராசியிலேயே உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இந்த ராசியை உள்ள சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மெதுவாக காரியத்தை நடத்திப்பட்டு பின்பு சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய எண்ணத்தையும் செயலத்தையும் இந்த புரட்டாசி மாதத்தில் கொடுத்து விடுவார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க நீங்கள் இனிமே பன்னிரெண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகவும் ஜீவனாதிபதியும் குரு பகவான் புரட்டாசி இருபத்தி மூணுக்கு பிறகு குருவின் அதிசார பயிற்சியால் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் வந்து அவருடைய உச்ச பார்வையை உச்ச பார்வையை உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஓவியமான எதிர்காலமும் உள்ளத்தை மிகவும் சந்தோஷமாக ராஜயோக நிகழ்வுகளும் இந்த புரட்டாசிக்குள் இந்த மீனராசிக்கு நடக்கும். அவருடைய ஏழாவது பார்வை பதினொன்றாம் இடத்தை லாபத்தை பார்க்கும்போது லாபாதி லாபங்கள் பெருகக்கூடிய நேரங்களும் தனாதிபதி யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்கள் கிடைக்கும். அனாமத்தான சொத்துக்களும் வரும். மேலும் அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை கடகராசி இருந்து கொண்டு குரு பகவான் ராசியை பார்ப்பார். ராசிநாதன் முகப்பொலிவு பெற்று முகத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகலமும் கிடைத்து கொண்டாட்டத்தினாக திண்டாட்டங்களை விலகி மிகப்பெரிய பணத்தை கொண்டாட்டமாக அந்த புரட்டாசி மாதம் இழந்ததை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய சாதுரியம் பெற்றவராய் வலம் வர போறீங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை தமிழ்நாடு மட்டும் வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு சென்று நிரம்பக்கூடிய அளவுக்கு பெரும் பணம் படைத்தவராய் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருந்து தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜ சமூகத்தில் வாழ்க்கை வளம் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டத்தை புரட்டாசி மாதங்கள் இந்த மீன ராசிக்காரர்கள் காமதேவியை வழிபடலாம். அருகிலுள்ள அம்பாள் ஆலயம் சென்று அம்பாளுக்கு பாலபிஷேகம், மலரபிஷேகம், நெய் அபிஷேகம், நெய்யினால் தீபங்கள் அபிஷேகம் செய்து தேனபிஷேகம் செய்து அம்பிகையை நீங்கள் மனதார துதித்து வரும்போது அம்பிகையின் பேரருளும் திருவருளும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்று மூத்த ரோஜாவாய் தன்னிகரில்லா செல்வாக்கு யோகம் படுத்து லாபாதி லாபங்கள் பெருகி மிகப்பெரிய தனக்கார பட்டியலில் இந்த புரட்டாசி மாதத்திற்குள் இந்த மீனராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.